எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு நல்ல சமையலோட உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். என்னண்டா இது முருங்கையில வர சி முருங்கையில வெட்டி வச்சிருக்கேன், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன், பன்னீர் வெட்டி வச்சிருக்கிறேன், கோழி வெட்டி வச்சிருக்கிறேன், மற்றது வந்து கருணக்கிழங்கு உப்பில் ஊற போட்டு வச்சிருக்கிறேன் வெட்டி கழுவி. இப்போ தூள் கீரை எல்லாம் வச்சிருக்கிறேன். இப்போ வந்து என்ன சாப்பாடு நான் சமைக்க போறேன்னு சொன்னால், எங்களோட ஊர் வாசனையோட அடுப்பிலை, என்ன அடுப்பில், விறகடுப்பில் விறகடுப்பில் போட்டு சமைக்க போறேன். இது கற்பூரம் அதுக்கு போட்டேன் நான். எனக்கு இந்த சிரட்டை சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்குது. இந்த நிறைய சிரட்டை கீழே சேர்த்து வச்சிருக்கிறேன். இது இந்த விறகெல்லாம் இங்கே கடையில் வாங்கலாம். இப்போ வந்து இதுக்குள்ள என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னால், இந்த சுள்ளியல் மங்கனைக்கு பொறுக்கி வச்சிருக்கிறேன் நான். இப்போ எல்லாத்தையும் போட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. என்ன வச்சாச்சு? பற்ற வச்சாச்சு. இந்த பற்ற வைப்பினம் கொஞ்சம் வேறு தெரியுமா? அந்த பற்ற வைப்பில்லை, இது அடுப்பு பற்ற வைக்கிற, சரியா? அந்த அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ என்ன செய்ய போறேன்னு சொல்லி சொன்னால், இங்கே பாருங்க, இந்த அடுப்பு வந்து அடுப்பில் சமைக்கிற சாப்பாடு வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ நான் எங்களோட தோட்டம் இருக்குதானே, சின்ன தோட்டம், அதுக்குள்ளே போயிட்டு இப்போ என்ன செய்ய போறேன்னு சொல்லி சொன்னால், இந்த முறை தோட்டம் வந்து இந்த காலநிலைகள் சரியில்லாததால நல்ல மாதிரி வர இல்லை, ஒரே மழையும் குளிரும். அப்போ அதனால சரி வரல. அங்கே இந்த சின்ன தக்காளி பழம் அது இப்போ பிடுங்கி இப்போ இதுக்குள்ளே போட போகிறேன். இந்த போன முறையெல்லாம் நல்ல தோட்டத்தில் நிறையெல்லாம் வந்தது. இந்த முறை அவளை இது இல்லை, இது என்னது நாவல் மேலே நாவல் கலர்ல எல்லாம் பச்சை மிளகா வந்துருக்குது. எனக்கு உரைப்போ தெரியா, நான் அதுகள் எடுக்கல. அப்போ இந்த த தக்காளி பழத்தையும் பிடுங்கி கொண்டு இப்போ ஒன்று செஞ்சு காட்ட போகிறோம். இப்போ வந்து இந்த தக்காளி பழம் பிடுங்கி கொண்டு போகிறேன். இப்போ இதுக்குள்ள வந்து இந்த பச்சை மிளகா வந்து நம்ம இந்த முறை தான் சொன்ன தோட்டம் சரி வரையில, அதனால் இப்படி சின்ன சின்ன இது ஒன்று ரெண்டு மரங்கள்லாம் அதில் வச்சிருந்த வச்சிருந்தது. இந்த கிரில் வந்து கிரில் போடுறது கட்டினது இந்த பச்சை மிளகா பார்த்தீங்களா அங்கே நிற்கல. இந்த பச்சை மிளகா உரைப்பில்லை, அதனால் நான் கொஞ்சம் இதுக்குள்ளே போட்டு சமைக்க போகிறேன். மற்றது வந்து இந்த கிரில் வந்து கிரில் போடுறதுக்கு தான் இது கட்டின நாங்கள். எனக்கு இப்படி அடுப்பில் போட்டு சமைக்கிறதான் விருப்பமாக இருந்தது. என்ன கிரில் போடுவோம்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அங்கட வீட்டில் வச்சு எல்லாரையும் போடுறது. பிறகு வந்து என்னென்று சொல்கிறது, இப்போ எல்லாருக்கும் நேரங்களும் இல்லை, எல்லாரும் நாங்கள் கூப்பிட்டா தான் வருவினம், அவையில எங்களை கூப்பிட மாட்டினோம். அப்போ சரி வேண்டாம் என்றுட்டு பேசாம விட்டுட்டேன்.
இப்போ வந்து சின்ன வெங்காயம் உள்ளி எல்லாம் வடிவாக உடைச்சி கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ அதை அதுக்குள்ளே போட போகிறோமா. இப்போ நாங்கள் வந்து இப்போ தற்போதைக்கு வந்து எல்லாருக்கும் வந்து படம் காட்டிக்கொண்டு இப்படி எல்லாரும் கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் கொடுக்குறத நான் இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டேன். ஏன்னு சொல்லி சொன்னால் அவியல் வந்து அப்படி வந்து வந்து சாப்பிட்டு அப்படி இதாண்டினாலும் அந்த எங்களோட ஒரு தொடர்பு இல்லாமல் கூட இருப்பினம், ஒரு டெலிஃபோன் எடுத்து கூட கதைக்க மாட்டோம். இப்போ நாங்கள் ஒன்று எதிர்பார்த்த ஒரு ஆக்களுக்கு கொண்டு கொடுக்கறதில்ல. ஐயோ இந்த தண்ணியில் இப்படி கழுவிக்க அந்த ஊரில் கழுவின ஞாபகம் வருது. ஒன்றை நாங்கள் எதிர்பார்த்து ஒரு ஆக்களுக்கு ஒரு ஒன்றை நாங்கள் செய்கிறதில்ல. அவன் அன்பைத்தான் நாங்கள் எதிர்பார்ப்போம். ஒரு ஆக்களுக்கு ஒரு உதவி செஞ்சு அவ எங்களோட எப்படி இருக்கிறீங்களேன்னு கேட்டாலே போதும். என்ன வேற ஒன்றும் எங்களுக்கு தேவையில்லை, ஒன்றையும் எங்களுக்கு திருப்பி தர தேவையில்லை. இஞ்சி பாருங்கோ, நல்லா பன்னீர் தெரியும் தானே, பன்னீர் வடிவாக வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த வடிவாக எண்டியாச்சு. மற்றது வந்து யாருக்குமே கடன் கொடுக்காதீங்கோ. காசு, அதாவது காசு சும்மா கொடுக்குறேன்னா இந்தாங்க அஞ்சு ரூபா பத்து ரூபா இந்தாங்க கொண்டு கொடுங்கோ. ஆனால் திருப்பி தர கடனை யாருக்கும் கொடுக்காதுங்கோ. நீங்கள் கேட்க போனீங்களண்டா அவியல் வந்து கடைசி வரைக்கும் தர மாட்டார்கள். சில பேரா, எல்லாரும் இல்லை, சில பேர். ஆனால் அதனால் வந்து எங்களுக்கு என்ன வரும், அவைகளோட வந்து பிரச்சனை வரும். நாங்கள் அப்புறம் அவைகளோட கதைக்க முடியாமல் சண்டை பிடிக்க வேண்டி வரும். அதிலும் பார்க்க எதையுமே அளவோடு இருந்தால் நல்லா. சரி, அந்த அளவாக அடுப்பு அப்படி எரியுதோ அப்போ தான் சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இருக்கணும். இந்த கோப்பில் வாங்கின இந்த கீரையை தான் நான் இப்போ என்ன செய்ய போகிறேன், அப்படியே இதுக்குள்ளே அப்படியே கழுவி போட்டு அதை அதுக்குள்ளே போட போகிறேன். இப்போ வந்து தக்காளி பழம் கொஞ்சம் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். அப்போ தோட்டத்தில் காணாத த தக்காளி பழம் அப்போ வேண்டி வச்சிருந்த தக்காளி பழத்தையும் கொஞ்சம் அதுக்குள்ளே இப்படி வெட்டி போட போகிறேன். இந்த முருங்கையில் இந்த கீரைகள் இப்படி எல்லாம் பார்த்தோம், இப்படியெல்லாம் கணக்குத்தான் இருக்கும். இப்படி அதுக்குள்ளே போடக்கு இன்னவோ இப்படி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். பிறகு அதை அப்படியே தண்ணியை விட்டு விட்டால் அது புசுக்குண்டு கீழே வந்து அப்படிதான். எல்லாரும் பார்க்கக்குள்ள நீங்கள் அப்படி பயப்படக்கூடாது, பிறகு கொஞ்சமாக வந்துடும். இந்த இப்போ தேங்காய் பால் விடுறேன். இது என்ன தண்ணி வருது தேங்காய் பாலில் அடி, அது வந்து கலக்கி போட்டு புற விட சரி ஓகே. தேங்காய் பாலில் வந்து விட்டு சமைச்சு சாப்பிடணும். கொஞ்சமாக சமைச்சாலும் டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடணும். இஞ்சி பாருங்க, உப்பு கல்லும் கொஞ்சம் அதுக்குள்ளே போட்டு இந்த இதுக்கு வந்து நான் இப்போ என்ன பேர் வைக்கலாம்னு யோசிக்கிறேன். பன்னீரும் கீரையும் போட்டு பாலும் விட்டால் பன்னீர் கீரை பால் கறி அப்படி சொல்லலாம். ஓ ஓகே, பன்னீர் கீரை பால் கறி சரியா. வந்து சத்து, இது வந்து சரியான சத்து. நீங்கள் எல்லாருமே சமைச்சு சாப்பிட்டு இருப்பீங்க. பன்னீர் தனியாக, கீரை தனியாக எல்லாம் இப்படி சில பேர் போட்டும் சமைச்சு சாப்பிட்டு இருப்பினோம். ஏதாச்சும் டேஸ்ட்டாக இருந்தால் எனக்கு செய்ய வேண்டியான. இது வந்து மஞ்சள் தூள் சொட்டு போடுறேன், சும்மா எனக்கு கலருக்கு இருக்குமில்ல, அந்த உடம்புக்கு நல்லது தானே மஞ்சள் தூள். இப்போ அதே முப்பை போட்டு இப்போ நல்லா வத்த விட போகிறேன். இப்போ கீழே வந்து அடுப்பை வந்து ப கணக்காக பார்த்து புகை புகை இப்படி வர விடக்கூடாது. புகை வந்தால் பிறகு ச சமையல் வந்து ச சாப்பாட்டில் வந்து மணக்க வலிக்கட்டும். அப்போ நாங்கள் இப்படி செய்வோம். ஆனால் உண்மையில பாவம் ஊரில் அடுப்பில் சமைக்கிற வேலையெல்லாம் கஷ்டமான ஊரில் இப்போ நான் போன அளவில் அந்த அடுப்பெல்லாம் அங்கே இல்லை, ஒரு சில இடங்களில் தான் இருக்குது. இது கருணக்கிழங்கு நான் கழுவி உப்பில் ஊற போட்டு வச்சிருக்கிறேன். என்ன செய்ய போகிறேன்னு நீங்கள் பாருங்கவா. இந்த வாழை நல்ல வடிவாக என்னை பார்த்து சிரித்து கொண்டு இருக்குது. இப்போ நான் சமைச்சு போட்டு இப்போ வெட்ட வாரேன். சரியா, வெட்டிட்டு அதுக்குள்ளே போட்டு சாப்பிடுவோம். இப்போ இந்தியாவில் தோட்டம் வந்து பாருங்க, நல்ல இயற்கையாக இருக்குது. ஊரில் இருக்கணும் ஊரில் இருக்கணும்னு நினைக்கிறோம். ஊரை விட இங்கே வந்து நாங்கள் வெளிநாட்டில் அதே மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். என்ன வடிவா, என்ன கொஞ்சம் பஞ்சி பஞ்சி படாமல் இருந்தால் எல்லாத்தையும் இதாண்டி சாப்பிடலாம். எல்லாரும் இப்படி வீடு வசதிகள் இல்லாதவையல் இந்த வெளியில் வந்து பாக்கு இருக்குதானே, பாக்கில் இப்படி அடுப்பை கொண்டு போய் விறகையும் கொண்டு போய் வச்சு ஒரு கதையும் சோறும் சமைச்சு சாப்பிடலாம். ஆசைப்பட்டா விருப்பம்ண்டா. இங்கே அந்த நாங்கள் அந்த பழசை மறக்கிற குணம் தானே நிறைய பேருக்கு. அதனால் சில பேருக்கு வந்து அதில் வந்து விருப்பம் இருக்காது பழசு இதில். ஆனால் கூடுதலான பேருக்கு வந்து விருப்பமாக இருக்கும் இப்படி எல்லாம் சமைச்சு சாப்பிடணும்னு. இங்கே ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று போகுது பாருங்க மேலால். ஓகே, இப்போ நல்ல வடிவாக இது வத்தி கொண்டு வரட்டுக்கும். இங்கே பாருங்கோ, அடுப்பில் வச்சது அப்படியே போட்டு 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 போட்டுண்டு வெளியால் இருக்காம். அப்படியே அந்த கொதிக்குது. நான் இந்த ஒரு சட்டியை வச்சு தான் இப்போ எல்லா கறியும் சமைக்க போகிறேன்டா. எல்லா சட்டியும் இதில் வைக்க இயலாது. போன முறை வந்து மண் சட்டியில் செஞ்சேன் நான். இங்கே பார்த்தீங்களா அடுப்பு அப்படியே டீ தண்டு. போன முறை மண் சட்டி வச்சு சமைச்சேன் நான். இந்த முறை வந்து பின்னர் மழை என்று சொல்லிச்சுன்னா அதான் டக்குன்னு சமைச்சிட்டு போயிடும். இங்கே கறியை பாருங்க, ஐயோ நான் வடிவில்லாமல் போக போகிறேனே அப்படி சொல்ல மாட்டேன். நாங்கள் வந்து கறி வட்டா கழுவிடலாம். இது வந்து மனசில் வந்து எங்களுக்கு கறி இல்லாமல் இருந்தாக்கா நல்லா. இங்கே பாருங்க, இப்போ உள்ளி உள்ளியே வெங்காயத்தையும் போட போகிறேன். நல்லா வதக்குறேன். பம்பா வெங்காயம் உள்ளியும் ஒரு பச்சை மிளகாயும் போட்டேன் நான். போட்டு வதக்கிட்டு இப்போ என்ன என்ன சமைக்க போகிறேன்னு சொல்லி சொன்னால் இது கோழி சமைக்க போகிறேன். இந்த இந்த சட்டி கறி பிடிக்குமன்றதுக்காக வேண்டி நான் இதுக்கண்டு அடுப்புக்கண்டே வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கோழிக்குள்ளே வந்து நான் இந்த ஃப்ரெஷ்ஷாக இந்த எங்கட மரம் இந்த சின்ன கீரை இருக்குதானே, இந்த கீரை இலைகளை பிடுங்கினேன் நான். ஏண்டாதும் சரி என்னி முடிஞ்சுது. கடைசியாக இந்த கோழிக்குள்ளே போட்டு விடுவோம். எல்லாம் இன்னைக்கு கீரையிலேயே செஞ்சு விடுவோம் என்ன. அப்போ பாருங்கோ, எல்லாரும் இப்படி எடுத்து வடிவா திரும்ப அதை கழுவி போட்டு செய்வோம். இந்த வீடியோ பார்க்குறவியல் எல்லாருக்கும் உங்களுக்கு போர் அடிச்சுதுன்னு சொல்லி சொன்னால் ஓட விட்டு பாருங்கோ. ஏனெண்டா போர் அடிக்காதவியல் அப்படியே பாருங்கோ. இங்கே பாருங்கோ, இப்போ நல்லா வதங்கி வருது.
இப்போ வதங்கினதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லி சொன்னால், கோழியை வந்து அதுக்குள்ள ஆ ரம்பையில் ரம்பையில் கொஞ்சம் போடணும். ரம்பையில் நல்லா ரம்பையிலே போட்டு இப்படி வதக்கினா பாருங்க ஒரு வாசம் ஒன்று வரும். அந்த ஊரில் அந்த கறி அந்த ரம்பையில் வாசம் அப்படி வருது. இந்த சூப்பராக இருக்குது. நல்லா வதங்கி போட்டு நல்லா வதங்க விடுவோம் கொஞ்ச நேரம். வதங்கி போட்டு அங்கால ஒரு ஆள் வந்து புல் வெட்டுறார் புல் வெட்டுறார் அங்கால பார்த்தீங்களா? இப்போ ஒரு அளவுக்கு வந்து வதங்கி வந்துச்சுது. அடுப்பு சும்மா அந்த மாதிரி எட்டியுது. இப்போ இஞ்சி பாருங்க, பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குது. அதை அப்படியே நான் ரசித்து கொண்டு இருக்கிறேன். அங்கால வெங்காயம் வந்து வதங்கட்டும் என்ன பார்த்தீங்களா? அழகான நல்ல பூ மரங்கள். இப்போ வந்து நாங்கள் பாருங்க கிரில் போடுறதுக்கு அந்த கட்டினதில் நான் வந்து அடுப்பு வச்சு சமைக்கிறேன். எவ்வளோ கண்டுபிடிப்பேன்னு பார்த்தீங்களா? இப்போ தக்காளி பழத்தை போட்டு அதுக்குள்ளே வதக்குவோம். இப்போ நல்ல ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் துருவியோ இல்லாட்டி அரைச்சி அப்படி போட்டும் செய்யலாம். இது தேங்காய் பால் விட்டு தான் நான் செய்கிறது. ஆனால் கோழிக்கு நான் வந்து ஒரு பாலும் விட மாட்டேன். எல்லாம் நிறைய வெங்காயம் தக்காளி பழம் போட்டு வதக்கி அதுக்குள்ளே தூள் உப்பு எல்லாம் போட்டு அதில் அவியக்குள்ளே அது ஒரு கோழி டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் போட தேவையில்லை. இங்கே பாருங்க, இப்போ கோழியை போட்டு என்ன நடந்தேன்னு சொல்லி சொன்னால், நான் நண்டு சமைக்கிறதுக்கு தான் நான் நண்டு வேண்டினது. நண்டு சரி வரே இல்லை. அப்போ என்ன செய்யறது, உடனோடி போய் அந்த மிக்ரோஸில் போய் ஒரு கோழியை வேண்டி கொண்டு வந்து இப்போ உடனே வெட்டி டக்குண்டு சமைக்கிறேன். அளவாக உடனே உப்பு போட்டுட்டு, இது இப்போ உங்களுக்கு எல்லாரும் கோழி சமைக்கிற தெரியும். நான் சும்மா இந்த அடுப்பில் செய்யலாம்ன்றதை இப்படி காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இப்போ நல்லா இதிலே வதங்கினதுக்கு பிறகு இப்போ என்ன செய்ய போறேன்னு சொல்லி சொன்னால், இந்த இதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக நல்லா இந்த இந்த தண்ணியே அது நல்லா வற்றி வந்துடும். வத்தினது பிறகு ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு, ஏண்டா கோழி வந்து நான் பெருசு பெருசாக தான் வெட்டினேன் நான். அப்போ அதை வந்து அவியறதுக்கு இஞ்சி பாருங்கோ, இந்த இது வந்து தூள் நான் ஊர்லேருந்து தான் இதாண்ட இது சித்தி தந்த தூள். அப்போ இந்த தூளை தான் நான் அதுக்குள்ளே இப்போ கொஞ்சமாக தான் போடுறேன். உரைப்பு கொஞ்சம் குறைவு. இஞ்சி பாருங்க, இந்த சுள்ளி இருக்குதானே இந்த அடுப்பில், அந்த சுள்ளி வந்து அதை நார்மல் விறகை விட சும்மா நின்று எரியுது பாருங்க, எப்படின்ட்டு நின்று எரியும். சின்ன சாமான் தான் நல்லா எரியுது பார்த்தீங்களா? நீங்கள் பொறுக்கி பொறுக்கிண்டு வரலாம். இங்கே எல்லாம் இந்த காடுகளுக்குள்ளே போனால் இந்த சுள்ளி பொறுக்கலாம். இந்த பொறுக்கி வந்து இந்த பாருங்க, என்னை பொறுத்தளவில் சுவிஸில் வந்து எல்லாருமே நல்லா தான் இருக்கணும். வடிவாக சமைச்சு சாப்பிடக்கூடிய அளவில் வடிவாக வேலை செய்யலாம். இங்கே அதே அளவுக்கு பில்லும் கட்டலாம். இந்த கீரையை அதுக்குள்ளே போடுவோம், பில்லும் கட்ட த கட்டலாம், நிறைய பில்லு கட்டுவோம். அதே மாதிரி நிறைய இங்கே உழைக்கிறதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது இங்கே. அதனால் கஷ்டப்பட்டு உழைக்கலாம். இந்த கோழி நல்லா வடிவாக போட்டு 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 கொதிச்சு வந்துட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், அப்படியே மூடி விட்டுட்டு நான் இப்போ தணலில் மூடி விட போகிறேன். இப்போ எனக்கு வந்து என்னென்னா நேரம் காணாது இந்த சட்டியை நான் பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு. இப்போ நான் உள்ளுக்குள்ளே போயிட்டு மிச்ச சமையலை செய்ய போகிறேன். சரியா? இந்த பாருங்கோ, கோழி நல்லா பொடு பொடு பொடுண்டு வருது. அந்த கடைசி தணலில் வந்து எனக்கு அப்படியே விட்டு விட்டால் அப்படியே நல்லா நல்லா தக்க தக்க தக்கண்டு நல்லா இதாக இருக்கும். அப்போ நல்லா இருக்கும். அந்த அதில் அந்த சேர்ந்த அவியக்கு அந்த தண்ணியெல்லாம் குழம்பு வைக்கக்கூடாது, கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணும். அப்போ தான் அந்த அதில் டேஸ்ட் இருக்கும். இப்போ அதை நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம், அப்படியே விட்டுட்டு வந்து இங்கே உள்ளுக்குள்ளே எங்களோட வீட்டு உள் கிச்சனுக்குள்ளே வந்து பொன்னாங்க சி முருங்கையில் வர வறுக்கிறேன். பிறகு இஞ்சால வந்து இந்த வெட்டி வச்சிருந்த கருணக்கிழங்கு இருக்குதானே, அதை இப்படி பொரிச்சு நான் என்னத்துக்கு பொரிச்சேன் நான் சொல்கிறேன் உங்களுக்கா. இங்கே பாருங்க, இதை பொரிச்சாச்சு. இன்றைய சனிக்கிழமை தானே லீவு, அப்போ சரி எல்லாத்தையும் செஞ்சு சாப்பிடுவோம் பிள்ளைகளோட. இப்போ வந்து வெளியால் போய் பார்ப்போம் எங்கட கோழிக்கறி என்ன பிளானில் இருக்குதாண்டா. ஓ, எல்லாம் தணல் எல்லாம் மூடி, ஓ நல்லா இதாண்டி வந்துட்டு துறந்து பார்ப்போம். ஆ, நல்லா எண்ணெய் புறந்து எண்ணெய் புறந்து நல்ல வடிவாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இது அப்படி அதில் வச்சுட்டு நாங்கள் பாருங்க, எல்லாரும் பார்க்க இப்படி வடிவாக இருக்குது, ஆனால் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா. அந்த தணலில் திரும்ப வச்சு விடலாம், அப்படியே அப்படி இருந்தாலும் நல்லா கொஞ்ச நேரத்துக்கு இருந்தால் நல்லா வரும். இப்போ வாழை இலையில் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன். சரியா? இது வந்து என்ன அரிசி என்றா சீரகச்சம்பா அரிசி தெரியுமா? சீரகச்சம்பா சின்ன இருக்கும் அந்த அரிசி. எனக்கு கொஞ்சம் அவியணும் சோறு, இந்த அரிசி மாதிரி இருக்கிறது பிடிக்காது. இப்போ அந்த அரிசி அந்த சோறும் போட்டு இந்த முருங்கையில் நல்ல வடிவாக வறுத்த முருங்கையிலையும் அதுக்குள்ள கொஞ்சத்தை போட்டு இப்போ என்ன செய்ய போறேன்னு சொல்லி சொன்னால், இந்த பன்னீர் கீரை பால் கறி வச்சேனில்ல, அது இப்படி இந்த சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டது. அந்த சின்ன வெங்காயம் எல்லாம் முழுசாக அப்படியே வதங்கி அவிஞ்சதில்லை, அப்போ சும்மா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடக்குள்ள.
இப்போ பாருங்க, இந்த கோழிக்கறி நல்ல வத்தலாக வந்துட்டுது. அதுக்குள்ளே கொஞ்சம் தேசி புளியும் விட்டு கலக்கிட்டு இப்போ அதையும் அதுக்குள்ளே போடுவோம். இப்போ அதையும் போட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இன்னும் உண்டு. இப்போ பொரிச்சு வச்சிருந்த இந்த கரணக்கிழங்கு இருக்குதானே, அதுக்குள்ளே ஒரு பச்சை மிளகாயம் போட்டு பொரிச்சிட்டு, மற்றது கொஞ்சம் சின்ன வெங்காயம் சின்ன சின்ன நான் வெட்டி போட்டுட்டு, இங்கே பாருங்க இப்படி இருக்கு இந்த கரணக்கிழங்கு. இதான் இதான் இந்த பொரிச்ச கரணக்கிழங்கு. தயிரையும் அதுக்கு விட்டு தேசி புளியையும் கொஞ்சம் போட்டு அதுக்கு உப்பும் போட்டு செஞ்சதான் இந்த கரணக்கிழங்கு. என்னென்று சொல்லலாம், சம்பல். ஓகே, தயிர் சம்பல், கரணக்கிழங்கு தயிர் சம்பல். இந்த பாருங்கோ வெயில் வந்துட்டுது, ஊஞ்சல் ஆடிக்கொண்டு இதுலேருந்து சாப்பிட்டா பாருங்கோ. உண்மையாக அந்த அடுப்புக்கு நன்றி சொல்லணும். இங்கே பாருங்கோ, அப்படியே எங்களுக்கு எல்லாம் செய்து தந்து போட்டு அப்படியே பேசாமல் இருக்குது. இப்படித்தான் பழச மறக்கக்கூடாது, செஞ்சு தந்த வேலை மறக்கக்கூடாது. ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்யணும், இப்போ இந்த ஊஞ்சலேருந்து நான் சாப்பிட போகிறேன். இப்போ எப்படி சாப்பிட்றதாண்டா, இந்த இப்படி எடுத்து கையால் வடிவாக பிசைஞ்சு ஒரு இப்படி கையில் இப்படி எடுத்து பிசைஞ்சு இப்படி வாய்க்குள்ள வைக்க அது ஒரு தனி டேஸ்ட் இருக்குது தெரியுமா. இப்படி குழச்சிட்டு வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.